Welcome, my dear brothers and sisters. அன்பானவர்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் கடந்த 3 வாரமாக வீடியோ போட முடியல. ஷார்ட் மெடிடேஷன் போட முடியல. பட் கண்டிப்பாக எனக்கு கர்த்தர் அவருடைய அன்பை இன்னும் ஆழமாக அநேக விஷயங்களில் தியானிக்க வைத்தார். அதன் மூலமாக இந்த வீடியோவை மல்டிபிள் பார்ட்ஸாக நான் போடுறதாக இருக்கிறேன். சமீப ரீசன்ட் டேஸ் என்னுடைய ஆழமான மெடிடேஷனும் என்னுடைய கிறிஸ்தவ வாழ்க்கைக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுபோல் ரொம்ப ஆழமான நம்பிக்கை, அன்பு அதிகமானது. என் கர்த்தர் மேலே எப்போவுமே எப்படி ரட்சிப்பை தந்து ஒவ்வொரு நாளும் நடத்தி கொண்டு இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய அந்த ஆழமான அன்பை இன்னும் அவருடைய வசனத்திலிருந்து நம்ம தெளிவாக அதை கேட்ச் பண்ணி பிடிக்கும்போது நம்மளுடைய ஃபெய்த் இன்னும் அதிகமாக பலப்படும். ஸோ அதை நான் சகோதர சகோதரிகளுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். So I want to share. அதுபோல் நம்ம இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணும்போது நம்மளுடைய ஏதாவது நம்ம ராங்காக அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுருந்தோம், இல்லை நம்மளுடைய டினாமினேஷன் ட்ரெடிஷ்னலாக ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுருக்கிறோம், இல்லை நம்ம ரட்சிக்கப்படலை பட்டமா, அந்த மாதிரி லாட் ஆஃப் கொஷின்ஸ் வரும்போது நம்ம வசனம் தெளிவாக சொல்லும்போது நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். You can also analyse yourself. So அதுதான் ஹெல்ப் பண்ணும். அதுதான் இந்த why we are preaching and teaching God's word. அநேக பேர்டனோட அநேக சோல்ஸ் கடவுளை அறியணும், கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், சரண்டர் பண்ணணும், கர்த்தரை அறியணுங்கிறக்காக. ஸோ அது ஒரு மெயின் பாயிண்ட் எனக்கு வந்து அந்த பேர்டன். இன்னொரு ஒரு மெயின் பாயிண்ட் வந்து அரவுண்ட் இந்த டாபிக், நான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னால் ஒரு மனிதரை மீட் பண்ணேன். ஒரு ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன். அப்போ அவர்கிட்ட நான் டெஸ்டிமனி, என்னோட டெஸ்டிமனி இந்த கிரைஸ்டை பற்றி ஷேர் பண்ணும்போது அவர் கிறிஸ்துன்னு சொல்லி வழிபடுகிற அந்த ட்ரெடிஷ்னல் டினாமினேஷன் பேக்ரவுண்டில் இருக்கிறவர் தான். அப்போ என்னுடைய ஒரு வினோதமான ஆன்சர் என்னால் கேட்க முடிஞ்சது. அவர் என்ன, அவருடைய புரிதல் என்ன அப்படின்னா, ஆமா, Jesus ஒரு புரட்சியாளராக வந்தார், ரொம்ப புரட்சி பண்ணாரு அந்த காலத்துல. அவங்களுடைய ஜூஸ்க்கு அகைன்ஸ்டா இல்லை நிறைய மக்களுக்கு அகைன்ஸ்டா. ஆனால் கடைசி காலத்துல அவரு இறக்கும் போதே அவரே ஒன்றும் பண்ண முடியாம அவரே என்ன கைவிட்டீங்க அப்படின்லாம் ரொம்ப புலம்பி தானே இறந்தாரு அப்படின்னு அவரு சொன்னாரு. அப்போ எந்த அளவுக்கு அவருடைய புரிதல் அவ்வளவுதான், அவருடைய டினாமினேஷன்ல சொல்லி கொடுக்கறதும் அவ்வளவுதான், அவங்க வசனத்தையும் எடுக்கிறது இல்லை. ஸோ அப்போ அந்த நேரம் அது எனக்கு நினைவு வந்தது. அதனால இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப டீப்பாக பேசணும், ஆழமாக தியானிக்கணும். அப்போனா மட்டும்தான் ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க, நாங்களும் ரட்சிக்கப்பட்டவங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முதல்ல இது புரிஞ்சாதான், காஸ்பல் வசனம் புரிஞ்சாதான் முதல்ல அவங்களே அவங்கள பற்றி சிந்திக்க முடியும். ஸோ அதனால தான் நான் இந்த தலைப்பில் 3 பார்ட்ஸ் தெளிவாக பேசணும்னு நினச்சேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இதனுடைய தலைப்பு ஏலி ஏலி லமா சபக்தானி. ஸோ மார்க்கில் இது எலோயி எலோயி லமா சபக்தானி அப்படின்னு இருக்கும். இது ஒரு கொஸ்டின் மார்க். கர்த்தர் Jesus சிலுவையில் தொங்குற நேரத்தில் சொன்ன ஒரு வார்த்தை, most mysterious words in the history. இது எதற்காக அவர் இப்படி சொன்னார் அப்படிங்கிற அந்த டீட்டெயிலை உள்ள போந்து நம்ம டீப்பாக உள்ள போனாலே தெரியும் நம்மளுடைய எல்லா ட்ரெஷர்ஸும். ஸோ அதனால தான் இந்த வேர்ட் என்னை ரொம்ப ஆழமாக சிந்திக்க வச்சது. ரீசெண்டாக ஒரு வீடியோவும் கேட்டேன், ஒரு அந்த ப்ரீச்சர் ரொம்ப டீட்டெயிலாக அவரும் ப்ரீச் பண்ணார். அதுவும் என்னை புஷ் பண்ணிச்சு இது ஆழமாக தியானிப்பதற்கு. ஸோ அப்போ we will go into the video. This may have 3 parts. So இந்த வசன in yeah, as in the word எழுதியிருக்கிற வசனம், yes we all know, இயேசுடைய மரணம் அந்த சம்பவத்தில் வர்ற வசனம் மேத்யூ 27:45, 54 மார்க்கில் இருக்கும், லூக்கா எல்லா காஸ்பல்லையுமே இருக்கும். மேத்யூ மார்க்கில் இந்த வசனம் பர்டிகுலராக இருக்கும், ஏலி ஏலி லமா சபக்தானி. நடுப்பகலில் நாடு முழுவதும் இருண்டது. இருள் 3 மணி நேரம் தொடர்ந்தது. சுமார் 3 மணி அளவில் இயேசு உரத்த குரலில் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று கதறினார். இதன் பொருள் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். அங்கு நின்றிருந்த சிலர் இதை கேட்டார்கள். அவர்கள் அவன் எலியாவை கூப்பிடுகிறான் என்றார்கள். உடனே அவர்களில் ஒருவன் ஓடிப்போய் கடல் பஞ்சை கொண்டு வந்தான். அதை புளிப்பான பானத்தில் தோய்த்து குச்சியில் கட்டி இயேசுவுக்கு குடிக்க கொடுத்தான். ஆனால் மற்றவர்கள் அவனை தொந்தரவு செய்யாதே, எலியா அவனை காப்பாற்ற வருவானா என்பதை காண வேண்டும் என்றார்கள். மீண்டும் இயேசு ஒருமுறை சத்தமிட்டு கதறினார். பின்னர் இயேசுவின் ஆவி பிரிந்தது. ஸோ இந்த சம்பவம் கண்டிப்பாக ஈவன் ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன்ஸ் கூட அவங்க சர்ச்சில் வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்க வாசிப்பாங்க. எல்லாருக்குமே இந்த அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சி தெரிஞ்சிருக்கும். ஸோ இதிலிருந்து தான் அந்த மெடிடேஷன் பாயிண்ட்ஸ் நம்ம தியானிக்க போகிறோம். இதில் 4 பாயிண்ட் என்னுடைய அனாலிசிஸ் படி 4 point I have to discuss. இயேசு ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இயேசு மனுஷகுமாரனாக இறங்கி வந்தார். பிதாவின் இடத்தில் உள்ள யாவையும் அவர் கொண்டிருந்தார். ஸோ இந்த வேர்சஸ் தான் என்னுடைய இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்டை பேக் பண்றதுக்குள்ளது லூக், ஹீப்ரூஸ். முதல்ல நம்ம இதை தெரியறதுக்கு முதல்ல இயேசு யாருன்னு தெரியணும். Who is Jesus? அப்போ இயேசு யாரு, எதுக்கு வந்தாரு, எங்கிருந்து வந்தாரு, இந்த டீட்டெயில்ஸ், அவருடைய ஐடென்டிட்டி என்ன, இந்த டீட்டெயில்ஸ் முதல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும் ஃபர்ஸ்ட். செகண்டு, தந்தையின் திட்டத்தின்படி தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற இயேசு அன்புடன் இறங்கினார். அவர் தான் வாலண்டரியா தந்தையுடைய பிளான், டிசைன், அதுபடி அவருடைய வில், தந்தையின் விருப்பம், அதை நிறைவேற்றுவதற்காக இயேசு அன்புடன் இறங்கினார். இதற்கு பேக் பண்றதுக்குள்ள verses Isaiah 53, the most ever famous chapter for Jews as well as Christians. So Jews இந்த சாப்டரை ஒழுங்கா அவங்க தியானிச்சாலே அவங்க இதுதான் Jesus, son of God, மெசாயான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு அந்த காலத்தில் அதை சொல்லி டீச் பண்ணியுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ எனிவே, நம்ம ஒன்றும் அதில் பெரிய நல்லவங்க இல்லை. ஏன்னா இன்னைக்கு நியூ டெஸ்டமெண்ட் கையில இருந்துமே இன்னைக்கு யாருமே கிரைஸ்டை ஒழுங்கா புரிஞ்சு வர்ஷிப் பண்றது இல்லையே. ஓகே, ஸோ அடுத்து தேர்ட் பாயிண்ட், தந்தையின் கைவிடலும் தெய்வீக கைவிடலின் மகத்தான வேதனையும். அப்போ அது செகண்ட் பாயிண்ட் வந்து தந்தையுடைய பிளான் என்ன. தேர்ட் பாயிண்ட் வந்து தந்தை God's forsakenness and plus அந்த forsaken divine judgment நடக்கிறதோடைய மகத்தான வேதனை, immense amount of pain which Jesus gone through. Psalm 22 அது இதை பேக் பண்ணுறக்குள்ள சாப்டர். அடுத்து ஃபைனலாக the conclusion, ரட்சிப்புடைய விலை, அது எவ்வளோ பெரிய விலை ரட்சிப்பு. அந்த விலையை நம்ம எந்த மனுஷனை ஈவன் ரட்சிக்கப்பட்ட நான் கூட அது ஃபுல்லாக எனக்கு தெரியாது. ஏன்னா அது கடவுளுக்கு தான் தெரியும் அந்த விலை. ஒரு அந்த கடவுளுடைய குமாரன் கீழே இறங்கி வந்து அவரை ஹம்பிளா அடிக்கப்பட்டு சிலுவை சாவு, கேவலமான அந்த காலத்தில் அறியப்பட்ட சிலுவை சாவை அவர் அடையணும் அப்படின்னா அதனுடைய விலை என்ன, ரட்சிப்பினுடைய விலை அது எதனால் அப்படி? ஏன்னா அது அல்டிமேட்லி we know that அது கடவுளுடைய ஆட்ரிபியூட் ஜஸ்டிஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக அப்படி செட் பண்ணப்பட்டது. ஆனால் அதனுடைய விலை என்னங்கிறது நமக்கு தெரியாது. அது கடவுளுக்கு தான் தெரியும் ஏன் அந்த புரோட்டோகால், why that design அப்படிங்கிறது. ஸோ அதை நம்ம கன்க்ளூட் பண்ணி நம்ம ஒரு ப்ரேயர்ஃபுல்லாக முடிக்கணும். ஏன்னா இந்த கடவுளுடைய வார்த்தை நமக்கு சொல்லி கொடுக்குறத நம்ம கேட்டு அதுக்கப்புறம் அப்படியே அசட்டை பண்ணிட்டு அப்படி போனோம்னா it is too dangerous. Okay, we'll go enter into the first point. Okay, first நான் சொன்னதுபடி who is Jesus? யார் இயேசு? அவர் எங்கேருந்து வந்தார்? அவர் என்ன பண்புகள் கொண்டு உள்ளவர்? என்ன ஐடென்டிட்டி அவருக்கு அப்படிங்கிறது இப்போ நம்ம ஒரு நார்மலாக கேட்போம். ஒரு ஃபேமிலியில் பிறந்தவர்னா எங்கள் அப்பா பேர் இது, எங்கள் ஃபேமிலிக்கு இப்படி ஒரு ஐடென்டிட்டி இருக்குது, நாங்கள் இப்படி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நாங்கள் காலங்காலமாக இப்படி இருக்கிறவங்க, இப்படிலாம் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது ஒரு உலக பிரகாரமான எக்ஸாம்பிள். ஸோ இது இங்கே நம்ம ஃபஸ்ட்டு ஜீசஸை பற்றி ஃபுல்லாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு நேரே எபிரேயர் 1:5க்கு போவோம். எபிரேயர் எதுக்காக எழுதப்பட்டதுன்னு நம்ம நல்லா தெரியும். ஜூஸ் சர்ச், அந்த சர்ச்சில் மெஜாரிட்டி ஜூஸ் பிலீவர்ஸ், கர்த்தரை ஒப்புக்கொண்டு கன்வெர்ட் ஆனவங்க நிறைய பேர் எபிரேயர் ஜூஸ் அந்த சர்ச்சில் இருந்தாங்க. அவங்க சில சமயம் ஃபெய்த்ல இருந்து வழி மாறி போனாங்க. அவங்கள அட்ரஸ் பண்றதுக்காக தான் அந்த ஆத்தர் எழுதின, ஹோலி ஸ்பிரிட்னால எழுதினது எபிரேயர் சாப்டர். ஸோ இதில் உள்ள அந்த 1:5 என்ன சொல்லுதுன்னா, கீழ்கண்டவற்றை தேவன் ஒருபோதும் தேவதூதர்களிடம் சொன்னதில்லை. நீர் எனது குமாரன், இன்று நான் உமக்கு பிதா ஆனேன். அதோடு எந்த தேவதூதனிடமும் தேவன் இவ்வாறு சொன்னதில்லை, நான் அவரது பிதாவாக இருப்பேன், அவர் எனது குமாரனாக இருப்பார். ஸோ இந்த கான்டெக்ஸ்ட் எதுக்கு அந்த எபிரேயர் ஆத்தர் சொல்றாரு அப்படின்னா, அவங்க கிரைஸ்ட சன் ஆஃப் காட், அவர் தான் மெசாயா அப்படிங்கிறதுல அவங்க ஏற்று கொண்டு வந்தவங்க சில பேர் அவங்களுக்குள்ள ராங்கான டீச்சிங் சில பேர் புகுத்தி வேற மாதிரி போக ஆரம்பிச்சாங்க. ஸோ அதனால ஆத்தர் கிளியரா அவங்கள ரிபூக் பண்றாரு, கண்டிக்கிறாரு. நீங்க தேவதூதர்களெல்லாம் வழிபடுறது இல்லை தேவதூதர்களை கிரைஸ்டுக்கு இணையாக கொண்டு வர்றது இதெல்லாம் தப்பு. அதுக்கு தான் அவர் கிளீனா வசனத்தை சொல்றாரு. பிதா நீர் எனது குமாரன், இன்று நான் உமக்கு பிதா ஆனேன். ஸோ இது இன்று, இது இங்கிலீஷ்ல எப்படி இருக்கும்னா, Today I begotten you அப்படின்னு இருக்கும். பிகாட்டன் அப்படிங்கிற அந்த வேர்டு வந்து நம்ம ரொம்ப க்ளீனாக அனலைஸ் பண்ணணும். பிகாட்டனுக்கும் பார்ன் அந்த வேர்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பார்ன் அப்படிங்கும்போது ஃபிசிக்கலாக பர்த் நடக்கிற விஷயம். இங்கே வந்து இந்த வேர்ட்ஸில் தந்தை வந்து குமாரனை பற்றி சொல்லும்போது ஃபிசிக்கலாக இந்த வேர்ல்ட்லேயே இந்த மேரிட்ட Jesus டிசெண்டட் ஆகி பார்ன் ஆனது சொல்ல வரல இங்கே. இங்கே என்னன்னா இது முழுக்க முழுக்க நித்தியமாக நடந்த விஷயம். நித்தியமாக இட்டர்னலாக எப்படி Jesus father ட்ட இருந்து வெளியே வந்தார் அப்படிங்கிறத பற்றின விஷயம். இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப கோர் டாக்ட்ரின். எந்த ஒரு கிறிஸ்டியன் தியாலஜியன்ஸ் அதை பர்ஃபெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு கோர் டாக்ட்ரின். இதில் தான் ட்ரினிட்டி எல்லாம் அடங்கியிருக்கு. நிறைய புற இனத்தார்கள் கேட்பாங்க, அது எப்படி சொல்கிறீங்க என்னன்னு. நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப க்ளீனாக நமக்கு ஸ்கிரிப்சர்லேயே இருக்குது எப்படி Jesus வந்தார் அப்படின்னு. அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் ட்ரினிட்டியில் நிறைய விஷயங்கள் நம்மளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட் அது ஃபெய்த். பட் அதை பேக் பண்ணுறதுக்குள்ள சூப்பர் ஸ்கிரிப்சர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதுதான் இந்த வசனம், நீர் எனது குமாரன், இன்று நான் உமக்கு பிதா ஆனேன் அப்படின்னு யார்கிட்ட சொன்னாரு? யாரை பார்த்து சொல்றாரு? ஜீசஸை பார்த்து father சொல்றாரு, தந்தை சொல்றாரு. நான் அவரது பிதாவாக இருப்பேன், அவர் எனது குமாரனாக இருப்பார். அப்படின்னா இது வந்து Jesus வந்து தந்தைகிட்ட தான் வந்தாரு. ஜீசஸும் தந்தையும் ஒன்று. Jesus தந்தைகிட்ட உள்ள எல்லா பவர், எல்லா ஆட்ரிபியூட்டையும் ஜீசஸும் ஃபுல்லாக கையில் வச்சிருக்கிறார். அவரும் ஜீசஸும் தந்தையும் சேம். அதான் நம்ம ட்ரினிட்டி. ஆவியும் மூணு பேரும் டிஃப்ரெண்ட் பர்சன், மூன்று பேரும் வேறு வேறு ஆட்கள், ஆனால் ஒரே கடவுள். ஸோ அதான் திருத்துவம். அந்த திருத்துவம் தான் இங்கே ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப நம்ம ஸ்ட்ராங்காக கவனிக்க வேண்டியது. ஸோ இந்த எபிரேயர் வேர்ட்ஸு அதை தான் க்ளீனாக சொல்லுது. இட்டர்னலானா Jesus க்ளீனாக சொல்லியிருப்பாரு ஒரு இடத்துல ஃபேரிசிஸ் கேட்கும்போது, நீங்கள் ஆப்ரஹாம் தந்தை அப்படின்னு சொல்றீங்க, பிஃபோர் ஆப்ரஹாம் ஐ ஆம் அப்படின்னு இருப்பாரு. அந்த ஐ ஆம் வந்து என்னன்னா ஐ ஆம் who I ஆம் அப்படின்னு தந்தை வந்து மோசஸ் பேரை கேட்கும்போது இஸ்ரேல் மக்கள்கிட்ட போகும்போது என்னுடைய பேர் என்னன்னு கேட்கும்போது காட் சொல்லுவார், ஐ ஆம் who I ஆம். அந்த பேர் தான் கிரைஸ்ட் சொல்லுவார். கிரைஸ்டு தந்தை ஒன்று. அவங்க இட்டர்னலா தந்தைகிட்டிருந்து கிரைஸ்ட் வெளியே வந்தார். அதுதான் பிகாட்டன் அந்த வேர்டுக்கு மீனிங். அது மதர் மேரிட்ட இருந்து பெற்றெடுத்தது அந்த இல்லை, அந்த மீனிங் இல்லை. ஸோ இந்த பிறப்பு நித்தியமாக நடந்தது. நித்தியம் அப்படின்னாலே மனுஷனால அதை அனலைஸ் பண்ணவே முடியாது. நம்ம மைண்ட் எப்பவுமே எப்படி ஒரு டைம் பவுண்டரிக்குள்ள தான் இருக்கும். இவருடைய தோற்றம் இந்த டேட்டு இந்த இயர், இவருடைய மறைவு இந்த டேட்டு இந்த இயர். அதுக்கு மேல இப்போ பூமி ஈவன் நம்மளால இங்க இருக்க ஒருத்தரால இப்போ வாழ்ற ஒருத்தரால ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாலே டீட்டெயிலாக போக முடியுமா? அங்க ஏதாவது எழுதி வச்ச ஏடுகள் வச்சு சொல்ல முடியும். 4000 வருஷத்துக்கு முன்னால. அப்ப இந்த உலகமே இல்லாத டைம் யாருக்கும் தெரியாது. ஆனா பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் நித்தியம், இட்டர்னலாக நடந்தது. Past, present, future. Jesus வந்து இது இயேசுடைய பூமிக்குரிய பிறப்பை பற்றி சொல்லலை. இந்த எபிரேயர் 1:5 father வந்து ஜீசஸை பிகாட்டன் பண்ண. ஸோ அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுதான் கோர் டாக்ட்ரின் கிறிஸ்டியன்ஸுக்கு. ஈவன் ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன்ஸுக்குமே அந்த ட்ரினிட்டியில் அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, பட் அவங்களுடைய கேட்டிகிசம் ஆஃப் கேத்தலிக் இந்த விஷயங்கள்ல அவங்க ட்ரினிட்டியும் ஃபாலோ பண்ண தான் செய்கிறாங்க. பட் அது தெரியாமல் ஃபாலோ பண்ணுறதுனால எந்த யூஸும் இல்லை. அவையில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இயேசு பிதாவோடு பரிசுத்தாவியை போலவே நித்தியமாக இருக்கிறார். எப்படி பரிசுத்தாவியானவரும் ட்ரினிட்டியில தேர்ட் பர்சன், திருத்துவத்துல மூணாவது ஆள் பரிசுத்தாவியானவர், அவரும் எப்படி பிதா கூட இருக்கிறாரோ சேம் தான், செகண்ட் பர்சன் தான் சன் ஆஃப் காட் Jesus. அவரும் நித்தியமாகவே இருக்கிறார். ஆனால் ஃபாதர்கிட்ட இருந்து தான் வந்தவங்க. Jesus ஃபாதர்கிட்ட இருந்து பிகாட்டன் பண்ணப்பட்டார். அண்ட் ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்த ஆவியானவரும் father அண்ட் சன் இருந்து தான் வரப்பட்டார். அது ஜான்ல நம்ம அதை பார்க்கலாம், ஜான் காஸ்பல்ல. அப்போ அதனால தான் Jesus வந்து அந்த பூமிக்குரிய அந்த வாழ்க்கையில கடவுளை எப்போதுமே தந்தை தந்தை அப்படின்னு அழைப்பார். My father, my father அப்படின்னு Jesus அழைக்கிறதுக்கு காரணம் இந்த ரிலேஷன்ஷிப் தான். But it doesn't mean that ஃபாதருக்கு நிறைய father தான் பவர்ஃபுல், Jesus பவர்ஃபுல் இல்லை, ஃபாதருக்கு நிறைய அதிகாரம் இருக்குது, Jesus அப்படி இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோல் அவங்க ப்ளே பண்ணுறாங்க. பட் father, Jesus, spirit மூணு பேருக்கும் சேம் ஆட்ரிபியூட்ஸ். மூன்று பேரும் மூன்று ஆட்கள், ஆனால் ஒரே கடவுள். அவங்க மூணு பேரை செப்பரேட் பண்ணவே முடியாது. அதுதான் திருத்துவம். அந்த திருத்துவத்தை ஆழமாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டாதான் சன் ஆஃப் காட் எதுக்கு இங்கே வந்தார்? சன் ஆஃப் மேனா. Our son of God, அதாவது தேவனுடைய குமாரன். ஆனால் மனுஷகுமாரனா வந்தார் இங்க. அதுதான் மனுஷகுமாரனா வரும்போது தான் மதர் மேரியுடைய வயிற்றுல அவருக்கு தேவைப்பட்டது ஒரு பிறப்புக்காக ஒரு மனுஷ உடல் தேவைப்பட்டது. அதற்கு மனுஷ முறைமைப்படி ஒரு கன்னியின் வயிற்றில் அவர் கர்ப்பமாகி வந்தார். ஸோ இதுதான் உண்மை, ட்ரூத். அப்ப இயேசுவும் தந்தையும் ஒன்றே, இயேசுவே கடவுள். மூன்று நபர்களில் கடவுள், ஆனால் ஒருவர். மூன்று கடவுள் மூன்று நபர்களாக இருக்கிறார், ஆனால் ஒரே ஒருவர் தான் கடவுள். ஸோ அதுதான் மூன்று கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தப்பு. ஏன்னா மூன்று பேர் தான், மூணு மூணு பேர் செப்பரேட் மாதிரி இது. அதுதான் அந்த ஐடல் ஒர்ஷிப் பண்றவங்க டிஸ்கிரைப் பண்ற கடவுளுக்கும் உண்மையான கடவுள் வானத்தையும் பூமியையும் படைச்ச அல்மைட்டி காடுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அதுதான். அவங்க வந்து செக்ஷுவலா பெண் கடவுளெல்லாம் உள்ள கொண்டு வந்து செக்ஷுவல் மூலமா ஹியூமன் மனுஷ தாட் மாதிரியே அவங்களும் அந்த கடவுளை வர்ணிப்பாங்க. ஆனா இங்க அப்படி கிடையவே கிடையாது அந்த கான்செப்ட். அது மனுஷன் உண்டாக்குன கதை. இது கர்த்தருடைய வேர்டு அத்தாரிட்டியோட கடவுளை பத்தி என்னென்ன நமக்கு தெரியணுமோ அதை சொல்லி கொடுக்குறது. ஸோ முதல்ல நீங்க பேசிக்காக திங்க் பண்ணாலே தெரியும், கடவுள் அப்படின்னு ஒருத்தர்னா எல்லாத்தையும் படைச்சு ஆண்டு கொண்டு இருக்கிறவர்னா எப்படி ஹோலியானவராக இருப்பார், எப்படி விஸ்டம்ஸுக்கெல்லாம் விஸ்டமா இருப்பார் அப்படிங்கிறது. ஸோ அவருடைய விஷயத்தை அறிஞ்சிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இங்கே அவர் என்னென்னலாம் நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரோ அதை நம்ம தெளிவாக மெடிடேட் பண்ணி அவரை ஒர்ஷிப் பண்ணணும். ஸோ இது கிளீனான விஷயம் இங்கே கொடுக்கப்பட்டது. தேவகுமாரன் இட்டர்னலா நித்தியமாக நடந்த அந்த விஷயம் எப்படி மனுஷகுமாரனாக அது ஒரு நாள் அவர் ஒரு செலக்ட் பண்ணி அந்த டே செலக்ட் பண்ணி மதர் மேரியுடைய வயிற்றுல வந்தது, அது நமக்கு தெரியும் ஹிஸ்டரியில. பட் தேவகுமாரன் என்னைக்கு father இருந்து சன் வந்தாரு அப்படிங்கிறது நமக்கு யாருக்கும் தெரியாது, ஃபாதருக்கு மட்டும்தான் தெரியும், ஃபாதருக்கு சன். ஸோ அவர் இங்கே மனுஷ குலத்தை காப்பாற்றுவதற்காக தந்தையின் திட்டத்தின்படி தனது மகிமையை விட்டு விட்டு பூமிக்குரிய வாழ்க்கையில் திரையிடப்பட்டார். இது இந்த பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னா, அவர் வந்து ஹியூமானிட்டி மனுஷனை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தந்தையுடைய பிளான், தந்தையுடைய திட்டத்தின்படி அவருடைய குளோரி மகிமையை விட்டுட்டு அவரு நம்ம மேல உள்ள அன்புனால தந்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய திட்டத்திற்கு இணங்க அவர் இங்க பூமிக்குரிய வாழ்க்கையில இறங்கி வந்தார். He descended from heaven.
அதே நேரத்தில் அவர் இங்கே வாழும்போது 100% காடாகவும் இருந்தார், 100% மேனாகவும் இருந்தார். அவருக்கும் நம்மள மாதிரி பசி எடுத்துச்சு. ஏன்னா அவர் மனுஷகுமாரனா வந்தார். பசி எடுத்துச்சு, ரத்தம் வரும், வலிக்கும், எல்லாமே அவருக்கும் மனுஷனை போல இருந்தது. ஆனால் அட் the same time our son of God as well 100%. அப்போ எப்படி இருந்திருப்பாருன்னா அவருடைய க்ளோரியை ஃபுல்லாக மறைச்சி வச்சிருந்திருப்பார். He might have veiled his all glory. அது எதுக்காக அப்படின்னா அதுவும் அதுதான் பிளான். அந்த ஹியூமனிட்டி போல் அந்த கடவுளுடைய wrath, அந்த பாவத்தை சுமந்து தீர்க்கணும்னா இதான் ப்ரோட்டோகால். அப்படி நம்ம அதை ஃபர்தராக பார்க்கலாம். நான் இதுலேயே நான் அவுட்லைன் ஓவர்வியூ கொடுக்குறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் பேசும்போது அது ரிலேட்டடாக உள்ள அதையும் பேசினா தான் அண்டர்ஸ்டாண்டிங் தெளிவாக இருக்காது. ஸோ now இப்போ நம்ம பேசணும், தேவகுமாரன் இட்டர்னலாக பிகாட்டன் பை father எப்படி மனுஷகுமாரனாக கீழே வர வேண்டியிருந்தது. அதை கீழே உள்ள இந்த சம்பவம் நம்ம வர்ஸ்ல இருந்து பார்க்கலாம். மனுஷகுமாரனாக மாற கடவுளின் மகனுக்கு ஒரு உடலோ பிறந்த இடம் வேணும், அவர் வளரும் வரை பராமரிப்பாளர்கள் தேவை. இதுதான் தந்தையுடைய திட்டம். நீங்க இந்த திட்டத்தை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முழு சொர்க்கம், முழு பைபிளுமே இந்த திட்டத்துல தான், திட்டத்தை நோக்கி தான் ஃபுல்லாக மூவ் ஆகிட்டே இருக்கும். இந்த திட்டத்துல தான் முழு ஹெவன் ஃபுல்லாக, ஹெவனுடைய சர்வன்ட்ஸ், காடுடைய சர்வன்ட்ஸ் எல்லாருமே இதுக்கு தான் யூஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க. நீங்கள் through out the Bible from ஜெனசிஸ்லேயே கடவுள் சொல்லிட்டாரு, அவர் வருவார், அவர் உன்னுடைய தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை தீண்ட முயல்வாய். அதுல இருந்தே அவருடைய ப்ராஃபஸி, கடவுளை ப்ராஃபஸி சொல்லிட்டாரு. அதுல இருந்து ஃபுல்லா இஸ்ரேலை செலக்ட் பண்ணது எல்லாம் மெசாயாவை கொண்டு வர்றதுக்காக தான். ஏன்னா கடவுள் மனுஷனை திருப்பி மீட்டெடுக்கணும், இழந்ததுன்னா அதுக்கு ஒரு பெரிய விலை கொடுக்கணும், அதுக்கு பிளான் அவர் தான் வரணும். ஸோ அதுதான் இந்த பிளான். ஸோ அதுக்காக அவர் மனுஷ உடல் தேவை, இந்த விஷயங்கள்லாம் தேவை. அதுக்காக ஒரு பிளான் பண்ணாரு. அதுதான் இந்த வசனம் லூக்கா 1:35 நீங்க கிளீனா பார்க்கலாம். தூதன் மரியாளிடம், பரிசுத்தாவியானவர் உன்னிடம் வருவார், உன்னதமான தேவனின் ஆற்றல் உன்னை மூடிக்கொள்ளும். The power of most high அப்படின்றது இங்கிலீஷ்ல. பவர் ஆஃப் மோஸ்ட் ஹை அப்படின்னா father, பரிசுத்தாவியானவர் Holy Spirit, third person the Trinity, first person in the Trinity, ரெண்டு பேர் இருக்காங்க. குழந்தை பரிசுத்தம் உள்ளதாக இருக்கும். அப்போ second person son of God வந்து பரிசுத்தாவியினால விர்ஜின், மதர் மேரி விர்ஜின். இது வந்து மனுஷக்கும் மதர் மேரிக்கும் ஜோசப்புக்கும் உள்ள குழந்தை இல்லை, தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார். அவர் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார். எதனால் அவர் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார்? ஏன்னா அவர் father பிகாட்டன், Jesus. அதனாலதான் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார். ஜீசஸும் எல்லா இடத்துலையும் மதர் மேரி ஒரு நாள் தேடுவாங்க. சின்ன வயசுல குழந்தையை தொலைச்சு, நான் என் தந்தையுடைய விருப்பத்தை செய்யணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அவருக்கு அப்பவே சின்ன வயசுல கர்த்தருக்கு, ஏன்னா அவர் is 100% God, அவருக்கு தெரியும் எதுக்காக நம்ம வந்திருக்கோம், நம்ம யாரு அப்படிங்கிறது ஜீசஸ்க்கு தெரியும். பட் ஸ்டில் அவர் வந்து எல்லாத்தையும் வெயில் பண்ணிட்டு அவர் லிமிட்டடாக எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தார். அது எப்படி அவர் இருந்தாருங்கிறது அதுவுமே பெரிய mystery, அது நம்மளால விளங்க முடியாதது. பட் அது கர்த்தருக்கு தான் தெரியும். பட் அதுதான் உண்மை. ஸோ திருத்துவம் ஈக்குவல் டு தந்தை, மகன், பரிசுத்த ஆவி. இந்த வசனம் ரொம்ப தெளிவாக இருக்கு. Even traditional Christians who worship Mother Mary also can really think of இந்த வசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் எப்படி கடவுள் வாராரு, நீங்க அன்னெசரியான ஃபீமேல் காட் அப்படின்லாம் கொண்டு வரது எவ்வளோ வெக்கமா இல்லை, அசிங்கமாக இல்லையா? அந்த மாதிரி இந்த தேவன், இந்த பரிசுத்த தேவனுடைய அந்த நாமத்தை நம்ம உச்சரிக்கைக்கே தகுதி இல்லாதவங்க. அப்போ நம்ம வந்து தேவையில்லாம நம்மளுடைய இந்த உலக முட்டாள்தனமான அறிவை கொண்டுட்டு எப்படி வசனம் சொல்றதை கேட்காம சும்மா நம்ம டிஸ்கிரைப் பண்ண முடியும்? ஸோ அதனால அதை ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ இன்னைக்கு எப்படி ஒவ்வொரு விசுவாசியும் கிறிஸ்துவின் ரத்தத்தினால அழைக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருக்காரோ, இயேசுவின் ரத்தத்தினால வசனம் தெளிவாக சொல்லுது, we imputed Christ righteousness. கடவுள் ஒவ்வொருத்தரையும் நீதிமான்களா ஆக்குவதற்காக தான் இயேசுவின் ரத்தம் சிலுவையில அறையப்பட்டு அந்த இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டது. அப்ப அது போலதான் தேவனுடைய இந்த ஊழியம். Mother Mary started in Old Testament. Old Testament அந்த நேரம் Jesus வர்ற நேரம் அவங்க ஓல்ட் டெஸ்டமெண்ட் படி அவங்களுடைய லாஸ் படி அவங்களுடைய சினகாக்ஸில் உள்ள டீச்சிங்ஸை கேட்டு இதெல்லாம் வளர்ந்துருப்பாங்க. இப்போ அவங்களுடைய கருத்து கடவுளுடைய அந்த ஊழியத்தை எப்படி அந்த காலத்துல நிறைய ப்ராஃபிட்ஸ் இருந்தாங்க கடவுளுடைய ஊழியத்தை செய்ய, அது போல மதர் மேரியை சூஸ் பண்ணாரு கடவுள் இந்த பணியை செய்வதற்கு. எதுக்கு? மனுஷகுமாரனை வயிற்றுல சுமந்து உலகத்துக்கு கொண்டு வந்து அதற்கப்புறம் அவங்கள சின்ன வயசு வரை அவரை பராமரிப்பதற்கு. ஏன்னா அவ்வளவுதான். ஸோ அதுக்கு மேல நம்ம வேற மாதிரியான கதைகள், ட்ரெடிஷ்னல் கேத்தலிக்ஸ் சொல்ற அந்த வேற மாதிரியான கதைகள்லாம் பைபிள்ல எங்கேயும் கிடையாது. மதர் மேரி விண்ணகத்துக்கு போனாங்க, அவங்க தான் இன்னைக்கு பரிந்து பேசுறாங்க அப்படின்லாம் நிறைய கதைகள் சொல்லுவாங்க. எங்கேயுமே பைபிள்ல கிடையாது. அது கடவுளுடைய அந்த உண்மையை சித்தரிக்கிற, தவறா சித்தரிக்கிற விஷயம். அதுபோல கடவுளுடைய அந்த ஹோலினஸை டச் பண்ற விஷயம் ரொம்ப கவனமா இருந்துக்கணுங்க. அதனால வேதம் வந்து ஒவ்வொரு விசுவாசியுமே, இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஒவ்வொரு விசுவாசியையும் ஸ்கிரிப்சர் கிளியரா சொல்லுது, பரிசுத்தவான் அப்படின்னு அழைக்குது. நீங்க சொல்ற மாதிரி சில பேர் செயின்ட்ஸ்ன்னு சொல்லி செயின்ட்ஸ் வழிபாடுன்னு சொல்லி நடத்துறாங்க. அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே பாவிகள், ஒரே ஒரு ஆளை தவிர. தேவனுடைய குமாரன் மனுஷகுமாரனா பிறந்தார் இயேசு மட்டுமே. அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவங்க, பிலீவர்ஸ், பார்ன் அகைன் எக்ஸ்பீரியன்ஸ் பெற்றவங்க மட்டும் பரிசுத்தவான் அப்படின்னு அழைக்கப்பட தகுதி கொடுத்திருக்காரு. அதுவும் இன்னைக்கு நான் ரட்சிக்கப்பட்டவன், என்னுடைய மெரிட், என்னுடைய ஒர்க்குனால இல்லை, இயேசுடைய ஒர்க்குனால, அவருடைய தயவு எனக்கு கிடைச்சதுனால, அவர் என்னைய சூஸ் பண்ணதுனால நான் இன்னைக்கு நீதிமான் அழைக்கப்படுறேன். I am also a saint. So அதுதான் என் கர்த்தர் எனக்கு கொடுத்த சந்தோஷம், பட்டம். ஸோ இதுதான் உங்க ட்ரூத். அதனால வசனம் சொல்றது, மற்ற விஷயங்களை நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம இன்னும் வஞ்சிக்கப்படுவோம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பார்ட். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல தெளிவாக இயேசு எப்படி தேவனுடைய குமாரன், இட்டர்னலாக பிதா பெற்றெடுத்த, தந்தை பெற்றெடுத்த தேவகுமாரன் மனுஷகுமாரனாக இறங்கி வந்தார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் மற்றொரு பார்ட்டில் செகண்ட் பார்ட் இன்னும் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கப்புறம் ஃபர்தராக பார்ப்போம். Thank you all. Praise God forever. Amen.